வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோட் சிறப்பாக தரமாக இருந்துச்சுல்ல. ஸோ பிக் பாஸ் வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருந்தாரு சாண்ட்ராக்கு. அவங்க வந்து பிரஜனை சூஸ் பண்ணிக்கிட்டாங்க டீம்மேட்டாக. இப்போ சீக்ரெட் டாஸ்க் படி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கணும், இல்லைன்னா ஷிஃப்ட் பண்ணணும், இவரை வேற டீமில் போட்டு வேற டீமில் இருக்கவங்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே போடணும். அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே Diwakar versus Sandra, Diwakar versus Prajan அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து இருந்ததுனால கரெக்டாக அவங்க திவாகரை சூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும், நம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். கரெக்டாக அவங்க திவாகரை பிக் பண்ணுறாங்க. பிக் பண்ணிட்டு மேனேஜர் கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, வேலையே செய்ய மாட்டுறாரு, மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் போயிட்டு பேசுகிறா அப்படி. அதுக்கப்புறம் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் பேசுகிறாங்க, நிறையா பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் இங்கே வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து முடியாது, உங்கள் காரணம் செல்லாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் வியனா, இவங்கெல்லாம் வந்து திவாகருக்காக ஸ்டாண்ட் பண்ண, இப்போ விக்கல்ஸும் பார்த்தீங்கன்னா ஓகே அவருக்காக நிற்கணும், நான் எல்லாருக்காகவும் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடியாது அப்படிங்கிறார் ஹெச்எஃப் கிட்ட. நீங்கள் சொல்கிற காரணம்லாம் செல்லாது, ஏற்றுக்க முடியாது சொன்னதும் ஓகே ஹை குவட் அப்படின்னு சொல்லிட்டு நான் நின்றுடுறேன்றாங்க. அப்படியே கட் பண்ணால் நைட்டு பிரியங்கா என்ட்ரி கொடுக்குறாங்க ரெண்டரை மணிக்கு. அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததும் இவங்க சாண்ட்ரா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன்னு வந்துடுறாங்க. நான் வந்து ஃபயர் பண்ணுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. முன்னாடி ரைட்ஸ் இருக்குதான், என்ன அவங்க தானே டீம் ஹெட்டு. ஆனால் அதெல்லாம் முடியாது, வியனாங்கிறது போயிடுறாங்க. ஸோ போயிட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் திவாகரை வந்து இங்கேருந்து கிளம்ப சொல்கிறாங்க. அவர் வந்து அவங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த ரைட்ஸ்லாம் கிடையாது, நீ வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வியனா வேற அவர் கூப்பிடுறாரு. வியனா கூடவே தான் சுற்றுவார், தனியாலாம் இவர் நிற்க மாட்டார் இவர். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போனாங்க. இப்போ அவங்க வந்து திரும்ப ஓப்பன் பண்ணுறாங்க. வினோத் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்களே, ஓப்பன் பண்ணுறீங்களே திரும்ப நான் பண்ணுவேன், இது டுவெண்ட்டி ஃபோர் செவன் க்ளோஸ் பண்ணுறீங்களே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே சுதாரிச்சிருக்கணும். அடுத்து இது எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ஷன் பண்ணுவாங்க சில பிளேயர்ஸ்லாம். லாஸ்ட் சீசன்ல அதை பண்ணாங்க. அப்படி பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஈஸியாக அதை சென்ஸ் பண்ணியிருப்பாங்க, இது இந்த டைரக்ஷனில் போகுது, திடீர்னு இப்படி திரும்புது, இப்போ சம்திங் ராங், ஒருவேளை சீக்ரெட் டாஸ்க்காக டாஸ்கில் இருக்கோம், நம்ம டுவெண்ட்டி ஃபோர் செவன் டாஸ்கில் இருக்கிறோம், இது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சிருப்பாங்க. அப்படி ஓப்பனாக சீக்ரெட் டாஸ்க் தான் அப்படி சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அவங்க பவர் காலி, அவங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவுட்டு. ஸோ அதை கண்டுபிடிக்கல. சரி கண்டுபிடிக்கலான்னு பரவாயில்ல, அதை சரியாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்டில் பண்ணுறாங்களான்னா அதுவும் இல்லை. இப்போ விக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறாங்க, வைல்ட் கார்டில் வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறக்கூடாது, ஃபுல்லாக இந்த team old team versus wild card அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை தான் வந்து விக்ரம் வந்து அங்கே சொல்கிறது. இதுவே வந்து கனியக்கா சொல்லியிருந்தாங்கன்னா முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரா என்ன? சொல்கிறது சாண்ட்ரா, அதனால வந்து அவர் முடியாது அப்படின்னு தான் சொல்லுவார். இதில் கானா வினோத் ஆகட்டும், இந்த விக்கல்ஸ் ஆகட்டும், எனக்கு ஸ்டார்லாம் முக்கியமே இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போதே எரிச்சலாக இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு நீ டாஸ்கில் வர்ற, இல்லை உனக்கு முக்கியம் இல்லைன்னாக்கா நீ சரி நீ பண்ணாத, பண்ணுறவங்களே வந்து இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ யாரு?
அப்படி சொல்லக்கூடாதுல்ல, எனக்கு ஸ்டார்லாம் முக்கியம் இல்லைன்னா அவங்க சொல்கிறாங்க. சாண்ட்ரா சொல்லியிருந்தாங்க கரெக்டாக, மாடு மாதிரி உழைச்சிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க உழைச்சதை யாருமே மறக்கவே முடியாது. ஏன்னா கிச்சனில் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் வெரைட்டியாக சமைக்கிறாங்க. அப்படி சமைச்சு கொடுத்தா அதை எடுத்துட்டு இதில் ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேருமே போயிடுறது. அசிஸ்டன்ட் செஃப் போயிடுவாங்க, கூட ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்க அவங்களும் போயிடுவாங்க. டேய் சர்வ் பண்ணுறவங்க எப்பவுமே சர்வ் பண்ண போகிறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வேற இல்லை. சரி அப்படியே போனாலும் அசிஸ்டன்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்ல, இல்லை செஃப் அப்படி செஃப் தான் போய் சொல்லணும்னா செஃப்பில் முதல்ல போய் நிற்கணும் அங்கே. ஆனால் வேலை செய்கிறதுக்கு செஃப்பை வச்சுக்கிட்டு இந்த அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் போயிட்டு அங்கே போய் மொச்சிக்கிறது ஈ மாதிரி அவங்கள வந்து அப்படியே அங்கே அட்ராக்ட் பண்ணி எப்படியாவது அந்த ஸ்டாரை வாங்கிடலான்னு தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி ஸ்டார் வேணான்னா வேற என்ன வேணும் உனக்கு? ஸ்பேஸ் வேணும் அதானே உனக்கு. இங்கே விஷுவல் ஸ்பேஸ் வேணும் எபிசோடில், அதுக்காக தானே பண்ணுற, இல்லை ப்ரமோவில் அதுக்காக தானே பண்ணுற, அது கூட எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்றியா, அப்புறம் எதுக்கு நீ உள்ளே போன அப்படின்னு கேள்வி வரும்ல. ஸோ எல்லாத்தையும் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே தெரியும் இவங்க தான் அதிகமாக வேலை பார்த்தாங்கன்னு. ஒரு இடத்துல வினோத்தும் சொல்லியிருப்பார் வியனா கிட்ட, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களா, நிறைய வேலை பார்க்குறாங்கல்ல, கறி சமைக்கணும், மீன் சமைக்கணும், வெரைட்டியாக நிறைய சமைக்கணும், எல்லாத்தையும் பண்ணுறாங்கல்ல, அப்போ வந்து நமக்கு ஸ்டார் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது நான் மீன் கழுவுனேன் மீன் கழுவுனேன் அப்படின்றாங்க அந்த வியனா. மீன் கழுவுனாங்களா அதுக்காக கொடுக்கணுமா, பருப்பு வேக வச்சது, பாத்திரம் கழுவுனது, இதுக்கெல்லாம் ஸ்டார் என்ன? அப்போ சமைக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக சமைச்சிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்ல. அந்த கிரெடிட்டை அழகாக அப்படியே திருட பார்க்குறது. திருட பார்த்துட்டு தான் இவங்க இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க அங்கீகாரத்தை பற்றிலாம், அதுக்கு வருவோம் அப்புறமா. ஸோ இப்போ வந்து பிரியங்கா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்துட்டு அப்போ அந்த பேக் எடுக்கிறது பாருங்க, என்ன போட்டி பாருங்க. இதுவே உள்ள இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் அந்த மாதிரி வருவாங்க அப்படின்னா பண்ணுவாங்களா இவங்க? போய் பண்ணு போ போ பண்ணு போ அப்படின்ற மாட்டாங்க, நீ பண்ணு நான் பண்ணு நிற்க மாட்டாங்க, டயர்டா இருக்கு அப்படின்னு இல்லை போய் தூங்கிட மாட்டாங்க. இதுதான் வெளியே இருந்து வந்து அந்த ட்ராமா ஒன்று பண்றாங்க. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் நானே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. இவங்க வந்தால் நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. இதுல வந்து நான் தான் மாவு பிசைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு, யோ அது பழசையாது, இது பழைய மாவு இல்லையா, இது புதுசையா இது அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அங்க சொல்லிட்டு இருந்தா அப்படி. ஏன்னா நான் தான் பிசைஞ்சேன்னு சொல்லிட்டு அதுல கிரெடிட் எடுக்க வராராம் அந்த திவாகர். ஸோ இப்படி இவங்க செய்யற சின்ன சின்ன வேலையும் பெருசா பேசுவாங்க. ஒருத்தவங்க பெரிய வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்கள மட்டம் பண்ணுவீங்களா நீங்க? ஸோ அவங்களை கடுப்பாகவும் இல்லை, அவங்களுக்கான சரியான லாஜிக் ரீசனும் இருந்தது. இப்போ குவிட் பண்ணிட்டாங்கன்னு ஒன்று நைட்டே இவர் போயிட்டு கனியக்காவை கூப்பிடுறாரு, சுபிக்ஷா வராங்க. இது எப்படி ஆயிடுச்சுன்னா வைல்ட் கார்டு வெர்சஸ் மறுபடியும் டீம், பழைய டீம் அப்படின்ற மாதிரி வருது இல்லை, ஓ மானத்தை நாங்கள் தான்டா காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல. ஸோ வந்து காப்பாத்துறாங்களா இவங்க வந்து காலையில மறுபடியும் நார்மலாக இயங்க இப்போ வந்துட்டாங்க பிரச்சனை பண்ண. அவங்க வந்து உட்கார்ந்ததும் பார்வதி அங்கே ஒரு வார்த்தையை விடுறாங்க, நீங்க நீங்கள் எடுத்துகிட்டு போன ப்ராப்பர்ட்டிலாம் கொடுத்துருங்க, இந்த தலையில வச்சுப்பாங்கல்ல செஃப்க்கு, அதெல்லாம் கொடுத்துருங்க, அதெல்லாம் நீங்கள் அப்படியே போனால் நீங்கள் அப்படியே லவ்ட்டிட்டு போயிடுவீங்களா, ஊட்டிட்டு போயிடுவீங்களா, சுற்றிட்டு போயிடுவீங்களா அப்படின்னா சொன்னால் லவ்ட்டிட்டா இரு நோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அப்பயே நோட் பண்ணிட்டாங்க. அதை அடுத்து இறங்கி பண்ணாங்க பாருங்க சம்பவம்.
கெஸ்டே கண்டஸ்டன்ட் இல்லை, கெஸ்டே அங்கே தெரிகிறாங்க. இர்ரா எல்லாருக்கும் ஊ ஊ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இது எங்க ஏரியாடா, தெருக வரும்டா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்டே தெரிச்சு ஓனண்டா அப்படின்னு அவங்க அட்டாக் அங்க போயிடுச்சு. உங்களை அடிச்சா தானேடா நீங்க வலிக்காத மாதிரி நடிப்பீங்க, நீங்க எல்லாம் பெருசா பாக்குறீங்களா கெஸ்ட் அங்க அடிக்கிறோம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அடிச்சது எதிர்பார்க்கவே இல்லை உண்மையா யாருமே, நம்மளும் அதை எதிர்பார்க்கல இவங்க அந்த பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளவுதான். உடனே பார்வதி வந்து அப்படியே சொல்றாங்க, ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க வெளியே போயிட்டீங்க, நீங்க ஓரமா இருக்கணும்னு. இவங்க ஓரம் கட்டணும் ஓரம் கட்டணுங்கிறதுல அமித் வந்து பாத்தீங்கன்னா போய் அவங்க பெட்டி படிக்கெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கிறது, அப்புறம் இவரெல்லாம் கதவுக்குள்ள விட்டு லாக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறது யார், விக்கல்ஸு அமித் இவங்கெல்லாம் அவங்க பாட்டு திறந்துட்டு வந்துட்டாங்க. ஓ இவ்வளோ தூரம் போறீங்களா, இறங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க பாருங்க சம்பவம். அங்க வந்து டவலே எந்த யூஸ் பண்ண டவல் அப்படின்னு சொல்ல பிரியங்கா அதை காதுல வாங்கிட்டு எனக்கு இது கேட்டுடுச்சு போய் எடுத்துட்டு வாங்கன்னு செக் பண்ணா கடைசியில பேர் அவங்க பேர் தான் இருக்கு, ஆமி அப்படிங்கிற பேரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டீங்களே சட்னி, அதுல வந்து முடி இருந்துச்சு, அந்த முடியை தூக்கி போட்டு உங்கள்கிட்ட எடுத்து வந்து கொடுத்தாங்க. கொடுத்தது இந்த ஹெட் ஷெஃப் தான், வியனா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போட்டு விட்டாங்க. அது இல்லாம தும்முனதும் பார்த்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க மஞ்சரி. தீபாக்கெல்லாம் சும்மாவே சொல்ல வேணாம், அவர் பயங்கரமா ஃபயர் ஆயிடுவார் இந்த மாதிரி விஷயம்னா. அவரு டிஸ்கஸ்டிங் டிஸ்கஸ்டிங்கா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இவங்களும் பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் இவங்க சொல்றதெல்லாம் உண்மையான்னு தெரியல, அதான் மஞ்சரி அப்படிங்கிறது அங்கேயும் சொல்றாங்க பாருங்க. இவங்க ஒண்ணு சொல்றாங்க அதெல்லாம் உண்மையான்னு தெரியல, ஒருவேளை உண்மையா இருந்தா என்ன இப்படி ட்ரீட் பண்றாங்க. அது இல்லாம இவங்க கான்வர்சேஷன்ல வந்து ஒரு இடம் செம்மையா இருந்தது, அதை போட்டிருக்கலாம், அதை போடல, கட் பண்ணிட்டாங்க. அதுல சொல்லியிருப்பாங்க, நம்ம டார்ச்சர் பண்ற கெஸ்டா வந்திருந்தா கூட பரவாயில்ல, இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணலாம், நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பாவம் பண்ணோம், யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம் அப்படிங்கிற மோர்ல பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சிரிப்பா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ வந்து யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, இறங்கி வச்சு செய்யறாங்க. அந்த பக்கம் திவ்யாவுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு சொல்லும்போது, அவங்க சொல்லும் போது கண்ட்ரோல் எடுக்கணும் போது யாருமே கேட்கல. இப்ப அவங்கள வச்சு சரியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. இதுல வந்து கெஸ்ட்டை எப்படி நீ வந்து வெளியே தெரிச்சு ஓட வைப்ப அப்படின்னு சொல்லுவ அப்படின்னு பார்வதி கேட்கறதுக்கு அங்க கரெக்டா புடிச்சிட்டாங்க. இதே போல நேத்து ஒருத்தன் சொன்னானே அவன் இங்கதான் இருக்கிறான், அவனா வந்து ஒத்துக்கணும் அப்படின்னதும் லேட்டா வந்து ஒத்துக்கிறாரு துஷார் வந்து. அது வேற பிரச்சனை அது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இவங்க ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, சாண்ட்ரா இறங்கி அடிக்கிறாங்க. அங்க ஒரே கேவஸ் தான், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கெஸ்ட் வரையும் போச்சுன்னா மொத்தமா போச்சு இல்ல. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஸ்டார்லாம் கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த ஸ்டார்லாம் புடிங்கிட்டாங்க. மஞ்சரி மொத்த ஸ்டார் வியன்னா சுபிக்ஷா பிரவீன் கிட்ட இருந்ததுல மொத்தத்தையும் புடுங்கிட்டாங்க. புடுங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த சார்ட் அவுட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ பிக் பாஸ் வந்து பேசுறாரு. இந்த டீம் வராங்க, சாண்ட்ரா வரமாட்றாங்க, அப்பவும் டீம் எல்லாம் வந்து உட்கார்றாங்க. பிக் பாஸ் வந்து செமையா பண்ணாரு சூப்பரா. அங்க வந்து கெஸ்ட்டை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு கண்ட்ரோல் உங்கள்கிட்ட தானே இருக்கணும், ஜீரோ கண்ட்ரோல் இருக்குப்பா விக்கல்ஸ் ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னா அவரு அங்க வந்து சாரி கேட்க சொல்றாரு பார்வதி கிட்ட. பார்வதி முடியாது அப்படின்றாங்க. அந்த பக்கம் சாண்ட்ரா வரமாட்டாங்க. உடனே நான் ரிசைன் பண்றேன் என் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு, கண்ட்ரோல் எடுக்க முடியல, நான் ரிசைன் பண்றேங்கிறாரு. திவ்யாவுக்கு ஒரே குஷி, thanks அண்ணா, ஏமா எந்த நேரத்துல சொல்ற அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கரெக்ட்ல அவங்க சொன்னது. ஏன்னா இவர் பிக் பாஸ் கிட்ட என்ன சொல்றாரு, வேலை செய்ய ஆர்வம் இருக்கிறவங்களா தான் வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறாருல. இப்ப இதை தானே நேற்று திவ்யா சொன்னாங்க. திவ்யா சொன்னபோது வந்து ரூட்டு அது இதுன்னீங்க. இப்ப அதே தானே இவர் சொல்லிட்டு இருக்காரு, இவங்களை வந்து வேலை செய்ய மாட்டாங்க, இவங்களை வச்சு வேலையை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஒரே குஷி, இதை நான் சொன்னேன்ல இப்போ இன்னொருத்தன் சொல்லிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரிசைன் வேற பண்றாரு. அங்க ரிசைன் அவரால் முடியலையா, முடியலன்னு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கத்தி கதறி அழுகுறாரு ஒரு இடத்துல. என்னவா இவ்வளோ பெரிய வாய்ப்பு நேஷனல் சேனல்ல நான் அழுகுறேன், ஏன் அழுகுறேன் தெரியுமா? இதுல வினோத், கானா வினோத், ஐயோ காமெடி எதுக்கு வந்து தெரியுமா, காமெடி மட்டும் கொஞ்சம் பார்த்தோமா ரச்சமா போயிடணுமான்னு போயிடணும். ஏன்னா இந்த ஆளெல்லாம் வச்சு ஓட்டு போட சொன்னா செகண்ட் டைம் மறுபடியும் விக்கல்ஸ், அந்த ஆள் தான் ரிசைன் பண்றான் என்னால முடியலன்னு மறுபடியும் விக்கல்ஸுக்காக ஓட்டு போடுவாங்க யாராவது? ஏன்னா எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அளவு யோசிக்கிற அறிவுலாம் வந்து கானா வினோத்து கிடையாது. அதனால தான் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த பக்கம் ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது, நம்பவே முடியாது. இஷ்டத்துக்கும் வாயில வந்தெல்லாம் அடிச்சு விடுறாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் வந்து சிங்கிளா விளையாடிட்டு இருக்கிறேன். பிரஜன் வந்து சொல்றாரு, அப்படி எத்தனை நாள் வந்து நீங்க வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சொம்பு அடிச்சுட்டே இருப்பீங்க அந்த பார்வதிக்கு அப்படின்னு சொல்லும்போது, நான் சிங்கிளா சோலோவா விளையாட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. யாருப்பா கானா வினோத் சார், நீங்களா சார் அப்படின்னு தான் கேட்கணும். ஒரு ஒரு பிரச்சனையிலையும் ஒரு பக்கம் போய் நின்றுக்கிட்டு இன்னொரு பக்கம் ஏத்தி விடுறதே தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அவர் எங்க சிங்கிளா விளையாடுனீங்க? கம்ருதன் யாரு, பிரவீன் யாரு, இவர் எடிட்லாம் போட்டுங்கிறாங்க. இவர் பாருங்க எவ்வளவு ரொம்ப நல்ல மனுஷன், ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு கொடுக்கல, ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கிறாரு அப்படின்னு. அப்புறம் எங்க நீங்க சிங்கிளா விளையாடுனீங்க? இன்னொரு பக்கம் அன்பு கேங்கில் சேர்ந்துக்கிட்டு திவாகர் பார்வதி இவங்களை எதிர்த்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தீங்க. இதுதானே பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் திவாகர் பார்வதி கம்ருதன், அவங்க கம்ருதன் இங்க இருக்கும்போது இந்த பக்கம் இருந்தீங்க, கம்ருதன் அந்த பக்கம் போனதும் அந்த பக்கம் போயிட்டீங்க. ஸோ இதுதான் பண்ணிட்டு இருந்தாரு. இங்க சிங்கிளாலாம் விளையாடல. அதே போல யூனிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துனாங்க வந்த கெஸ்ட் எல்லாம். இப்ப அடுத்து ஒருத்தர் இவரை விட்டம் பாருங்க, விக்கல்ஸை. இருக்கிற கட்டுப்பே வந்து இந்த ஆள் வந்து அழுதுட்டே சொல்றா அப்படியே, நேஷனல் சேனல்ஸ்ல நான் கட்டி அப்படியே விக்கல்ஸை உருவாக்குனது நான், என் டீமே வெளியே இருக்கு தெரியுமா, எல்லாருக்காக தான் நான் பண்ணேன், நான் எல்லாருக்கும் கிரெடிட் வேணும்னு தானே நான் பிளே ஐடியாலாம் கொடுத்துருக்குறேன், கிரெடிட்டே எடுத்தது கிடையாது. நீ தானே அதை பண்ணுவேன், செருப்பாலே அடிச்சிருக்கணும். செருப்படி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன். அங்கே பிரியங்கா வந்து ஆல்ரெடி இது கியூசிக்கு வந்து அங்கே மார்க் வாங்கணும் அப்படின்னா அவங்க செலக்ட் பண்ணோன்னா புடவை கட்டி பொண்ணு எடுத்துகிட்டு போய் கூட்டி கொடுக்குற வேலையை பார்ப்பியா? அது ஒரு பிளே, அந்த பிளே ஐடியாவை கொடுத்தது இவரும், அதுக்காக கிரெடிட்ல இவர் எடுத்துக்கலையா.
எப்படி இவர் பண்ணது இது ஒரு பிளே ஐடியா, இது ஒரு மட்டமான ஐடியா, செருப்படி வாங்கி கொடுக்குற வேலையை பார்த்துருக்குற நீ, அதை பார்த்துட்டு அதான் பிளே ஐடியாலாம் நான் கொடுத்துருக்குறேன், இந்த மகா மட்டமான ஐடியா வந்து உனக்கு பிளே ஐடியாவா அது? இதுக்காக வச்சு செஞ்சிருக்கணும். என்ன என்ன பண்ண முடியுமோ பிரியங்காவால, மஞ்சரியால, தீபக்கால அதை செஞ்சுட்டாங்க. டே இன்னும் ஆத்திரங்கள் வருது மக்களே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ இரிட்டேட் ஆகுது. பிளே ஐடியா கொடுத்தாராம்மா, அந்த ஒரு பிளேக்காகவே தூக்கி போட்டு மிதிக்கணும் இந்த கேரக்டரை. பிளே வாடாது. இது வந்து அப்படியே ரொம்ப நல்லவன்னா அப்படியே அழுகுறாராம். ஒரு அதான் ஒரு கண்ட்ரோல் எடுத்து ஒரு வேலையை பண்ண முடியல, ஒரு பிளேன்னு சொல்லிட்டு ஒழுங்கா பண்ண முடியல, ஒரு என்டர்டெயின்மெண்ட் சொல்லிட்டு அதையும் ஒழுங்கா பண்ண முடியல, எதுவும் பண்ணலைனாலும் இங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் வருது, எல்லாத்தையும் அறுத்து தள்ளிட்டு மாதிரி பர்ஃபார்மன்ஸ். இதை பார்த்து உருகியெல்லாம் அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமித் அவர் எதுக்கு அழுகுறாருன்னு தெரியல, அவர் போய் தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. இந்த பக்கம் தீபக் கெஸ்டா வந்தவர் அவரு அழுதுட்டு இருக்காரு. ஏய் ஒரு கண்டஸ்டண்டா இருந்தா கூட பாத்தீங்கன்னா டேபிள் மேல ஏறி தவலாம், ஏய் என்னம்மா அப்படின்னு கேட்கலாம். இப்ப மஞ்சரி கிட்ட அதையும் கேட்க முடியாது, ஏன்னா அவங்களும் கெஸ்ட்டு, கெஸ்டா வந்துட்டு இந்த மாதிரி பேசவும் முடியாது. அதெல்லாம் அவரு சம்மந்தம் இல்லாம அவரு அழுதுட்டு இருக்காரு. இங்க செம ஹைலைட்னா தெரியுமா, வந்திருக்கிற கெஸ்ட்டுக்கே தெரியாது இல்ல இது சீக்ரெட் டாஸ்க்குன்னு. தெரிஞ்சிருந்தா அவர் அழுதுருக்க மாட்டாரு. அவர் வந்து அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி நினைச்சிட்டாரு கண்டஸ்டன்ட். பிக் பாஸ் தான் அழகா கூப்பிட்டு வச்சு இந்த பக்கம் அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு விட்டாரு ஃப்ரீயா சாண்ட்ரா கிட்ட. இந்த பக்கம் சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கூப்பிட்டோன்னா சாண்ட்ரா ஓடி வந்து உட்கார்றாங்க. இந்த பக்கம் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு கெஸ்ட் கிட்ட பத்தொன்பது முறை உங்ககிட்ட சாரி கேட்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ். அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பதறாங்க, பிக் பாஸ் நீங்க எல்லாம் என்கிட்ட கேட்க கேட்கக்கூடாது பிக் பாஸ், உங்களுக்காக நாங்க இருக்கிற பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனதெல்லாம் செம சிரிப்பா இருந்தது அந்த இடம் பார்க்கும்போதெல்லாம். இந்த இவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும், ஒரு சீக்ரெட் டாஸ்கா வச்சு செய்யறாங்களா, நம்மளையும் செஞ்சுட்டாங்களா சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, வந்திருக்கிற கெஸ்ட்டை நம்பி மட்டும் நம்ம இருக்க முடியாது, நம்ம எக்ஸ்ட்ரா ஒண்ணு பண்ணண்டா அப்படின்னு தான் அந்த சீக்ரெட் டாஸ்க் வச்சிருக்கிறாங்க. ஸோ இறங்கி சாண்ட்ரா வந்து கொளுத்தி விட்டாங்க பிக் பாஸ் வீட்டை அப்படின்னு தான் சொல்லணும். தெரியுது. இப்போ அடுத்து ஓட்டு போட்டு சபரியை எடுத்துட்டு வராங்க புது மேனேஜரா, அவரு தான் அதிக ஓட்டு. இப்போ அவர் வந்து திவாகரை வந்து போக சொல்றாரு அந்த பொம்மையா நிற்கிறதுக்கு. இப்போ திவாகர் ஓகேன்ற மாதிரி வந்தாலும் அடுத்து வியனா வேணான்னதும் உடனே திவாகர் என்னால முடியாது அப்படிங்கிறாரு. அதை தான் வந்து இவரு சொல்லியிருப்பார்ல பிரவீன் ஒரு இடத்துல, ஃபர்ஸ்ட் பாரு பாருன்னு சுத்திட்டு இருந்தேன், இப்ப பாரு இல்லைன்னா வியனாவா அப்படின்னு. இவர் யாராவது இந்த மாதிரி பேர் இருக்கணும் கூட, அப்பதான் வந்து இவர் அண்ணன் தங்கச்சி இவங்க அண்ணன் தான் சொல்றாங்க. அதே போல தானே பார்வதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேத்து நாளானா கேப்டன் சூப்பர் அப்படின்னாருல நேத்து. இப்ப பாத்தீங்கன்னா வியனா கூடவே டிராவல் இவருது. இந்த வியனா வந்து என்னங்க தப்பு பண்ணாங்க, அவங்கள திரும்ப உள்ள எடுத்துட்டு வர்றீங்க, அவங்களுக்கு அங்கீகாரம்லாம் கொடுக்குறீங்க, என்னம்மா அங்கீகாரம் கொடுத்தாங்க அப்படின்னா திவாகரை மாத்திட்டாங்க. இப்ப இவங்களை ஒர்க் பண்ண சொன்னா நான் ஒர்க் பண்ண முடியாது அவங்க கிட்ட. ஏவா தப்பு பண்ணாங்க அவங்க, அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, அடேங்கப்பா சொல்றது யார் தெரியுமா, அடையாளத்தையே மறைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ற இந்த கேரக்டர் தான் வந்து அங்கீகாரத்தை பத்தி பேசுறாங்க. அங்கீகாரமா இவங்க கழுவுறதுக்கு, பருப்பை அலசுனதுக்கு, இதுக்கெல்லாம் ஸ்டார் கொடுக்கணுமா?
அங்க உண்மையா உழைச்சாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் போகணும். அங்கீகாரம் யார் பேசுறாங்க பாருங்க. இதுல கமருதீன் வந்து நடுவுல இங்க திவ்யாவை பார்த்து சொல்லியிருப்பா. திவ்யா வந்து பேச வந்திருப்பாங்க, எனக்காக யாரும் பேசலையே அப்படின்னு. உடனே கமருதீன் வந்து உங்க பக்கம் நியாயம் இல்லை அதனால பேசல. அடேங்கப்பா, நியாயத்தை பத்தி யார் பேசுறாங்க பாருங்க. ஏண்டா ஷோல என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னே தெரியாத ஒரு ஆள், நீ எல்லாம் பேச்சை பத்தி பேசலாமாடா அப்படின்னு கேட்டாங்கல்ல. சரியான செருப்படி அது. ஏன்னா முதல் வாரத்துல இருந்து திவாகரை பார்த்து லூசு, மென்டல், பைத்தியம், பொம்பளை பொறுக்கி வேற என்னென்ன சொல்லுமோ எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இங்க டாஸ்கை பத்தி பேசும்போது ஜட்டி போடும்போது பின்னாடி குத்திட்டு அப்படின்னு சுபிக்ஷா கிட்ட பேசுறது பைத்தியக்காரன் மாதிரி. அப்புறம் அந்த பக்கம் ஆதிரியை அடிக்க பாஞ்சது, துஷாரா அடிக்க பாஞ்சது, பாத்ரூம் போனா பின்னாடியே வருவ வருவியா அப்படின்னு கேக்குறது. இந்த மாதிரி வாயில பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசியாச்சு. இவர் வந்து இப்ப நியாயம் பேசுறாராம்மா. இந்த பக்கம் கெமி ஓடி வந்துட்டு பிக் பாஸ் கூப்பிட்டுருக்கிறாரு. பிக் பாஸ் தான் கழுவி கழுவி ஊத்துனாரு, ஒருத்தரும் மதிக்க மாட்டீங்க, டிசிப்ளினே கிடையாது இந்த சீசன்ல அப்படின்னு. விஜேஎஸ் கழுவி கழுவி ஊத்துனாரு. யாரை கழுவி ஊத்துனாரு? ஓல்டு கண்டெஸ்டன்ட் உங்களை தானே. ஸோ அதான் தலைகனை தூக்கி போட்டு அடிச்சாங்க அவங்க திவ்யா. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எப்படா மரியாதை கொடுத்துருக்கீங்க நீங்க பிக் பாஸ்க்கு, இப்ப மட்டும் வர்றீங்க அப்படின்னு. என்னன்னா இப்பவும் அதே மைண்ட் செட் தான். இவங்கெல்லாம் வைல்ட் கார்டா வந்தவங்க, நீ மதிக்கணும். அவங்க பண்ற சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியுது. டேய் இதை விட பெருசா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கடா, இவ்வளவு நாள் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கடா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது எல்லாத்தையுமே எங்கெங்க பாயிண்ட் பண்ணுமோ எல்லாத்தையும் இங்க இந்த பக்கம் திவ்யா அவங்க பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ரிவெஞ்ச் மோட் அவங்களுக்கு, ரிவெஞ்சை தீர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல நடுவுல கனியக்கா வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் அந்த பக்கம் சண்டை போட்டு இருந்தோம்னா அவங்க வந்து கைஸ் ரொம்ப அசிங்கமா இருக்கு, இங்க இவர் மட்டும் அழுவல, அங்க ஒருத்தர் அழுதுட்டு இருக்காரு, அந்த பக்கம் ஒருத்தர் அழுதுட்டு இருக்காரு, அதனால தயவு செய்து புரிஞ்சுங்க, சென்சிபிளா நடந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா அந்த பக்கம் சொல்ல, உப்பள்ளி போட்டவங்க தானே நீங்க சாப்பாடுல வடகம் வடம் போட்டீங்களா அப்படின்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி யாரும் அங்க கேட்கல. ஸோ அதெல்லாம் காமெடியா இருந்தது இந்த பக்கம். ஸோ இது முடியுது. அதுக்கப்புறம் சபரியை தேர்ந்தெடுக்கிறாங்க. சபரி ஒரு வழியா வந்து திவாகரை கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. இப்போ திவாகர் தான் வந்து குட் லக் ஸ்டாட்யூ அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நிக்கிறாரு. அங்க போயிட்டு ஒரு ரீல்ஸு ரெண்டு ரீல் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த தெரிஞ்ச அந்த ரெண்டு ரீலே அவர் திரும்ப பண்ண அங்க பிரவீன் ஓடிய சொல்றாரு பேசக்கூடாதுங்க. சபரி வேற சொல்லிட்டு போறாரு பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேசாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் எப்படி மத்தவங்க எல்லாம் கண்ட்ரோலா இருக்கிறது? மத்தவங்களுடைய கண்ட்ரோலை கெடுத்ததே பாத்தீங்கன்னா திவாகர், பார்வதி இவங்க தானே. இப்ப பார்வதி ஒண்ணு பாத்தீங்களா? ஆக்சுவலி அதுக்கப்புறமா ரம்யா வந்து, ரம்யா நீங்க வந்து ரிசப்ஷன்ல இருக்கணும், அவங்க கேள்வி கேட்கறாங்க பாக்குறாங்க, இங்கேயே உட்காருங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணா கூட கிச்சனுக்கு நீங்க இங்க இருந்தா பண்ணணும், இங்கேயே காய்கறி வெட்டுங்க அப்படின்னு சொல்ல அவங்க கடுப்பாய் உட்கார போக அந்த பக்கம் சாண்ட்ராவும் திவ்யாவும் கூப்பிடுறாங்க, இங்க வா அப்படின்னு. இவங்க மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து போயிட்டு அதுக்கப்புறம் சபரி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க உட்காரும் போது சொல்றாங்க, அது ஒரு பேய், அது பாரு பேய், அது ஒரு குட்டிச்சாத்தான் நோண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த பார்வதியுடைய சவுண்டு கொஞ்சம் அமைதியா இருக்குல்ல.
இப்போ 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 புரியணும் உங்களுக்கு, பவர்ல ஒருத்தங்க இருந்தா அடங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டு தலையா திவ்யா இருந்தாங்க. இவன் மைக்கை வந்து மாட்டல, யார் திவாகர் மைக்கை ஒழுங்கா மாட்டுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. இவங்க திவ்யா வந்து சொல்றாங்க மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இத்தனைக்கும் உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து குரலை கொடுக்கும்போது சம்மந்தம் இல்லாம இவங்க பேச வரல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஆக்ஷன்லாம் இவங்க பண்ணல. பாரு நான் உங்ககிட்ட பேசல பார்வதி அப்படின்னு சொன்னா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நான் பிரச்சனை பண்ண வரல, நான் பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கிறேன், நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் வருவேன், நான் பேசுவேன். ஏன் அவங்க வீட்டு தலை, அவங்க தலை வந்து பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு நோண்டிக்கிட்டே இல்லை அவங்கள. இப்ப நீங்க அசிஸ்டன்ட் மேனேஜர் மேனேஜரா இருக்கும்போது உங்களை நோண்டும் போது கடுப்பா இருக்குல்ல, தெரியுது இல்ல? உடனே இதுல சில பேர் பாருக்கு முட்டை கொடுக்குறவங்க வந்து பார்வை அவ்வளோ கலாய்க்கிறாங்க தெரியுமா அப்படின்னு கலாய்ப்பாங்க. இவங்க எவ்வளோ பண்ணாங்க அங்க, திருப்பி பண்ணுவாங்கல்ல. ஸோ திருப்பி தரமா சிறப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு வித்தியாசம், பார்வதி வெர்சஸ் திவ்யா சாண்ட்ரான்னு நீங்க எடுத்தீங்கன்னா, பார்வதி பண்ணும்போது சத்தம் தான் அதிகமா இருந்தது, கண்டென்ட் ட்ரிவனாவே இல்லை. ஆனா இங்க பாருங்க, இவங்க வந்து இறங்கி என்னென்ன பண்ணமோ கதற விடுறாங்க கெஸ்ட் வரையும். ஆனா அவ்வளோ சவுண்ட் இல்லை, என்ன நடக்குதுன்னு நம்ம கேக்குது, புரியுது, அட்லீஸ்ட் புரியுது இல்லை எதை பத்தி பேசுறாங்கன்னு, அது புரியணும், கண்டென்ட் ட்ரிவனா இருக்கணும் கத்தனாலும். ஆனா இதுவரை பார்வதி அந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா? இஷ்டத்துக்கும் கத்துறது அப்படியே காது வலியில இருந்தோம். இப்ப பார்வதி அமைதியானதும் பாருங்க, ஏதோ பெரிய ஒட்டுமொத்தமா வால்யூமே கொஞ்சம் குறைச்ச மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குங்க, இல்ல நிஜமாவே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஜேஎஸ் வந்து வேணா லாஸ்ட்ல பாராட்டும், கம்ருதனை வந்து பாராட்டினார்ல, அந்த மாதிரி வேணா பாராட்டும், பார்வதி கொஞ்சம் அமைதியா இருந்தீங்க பரவாயில்ல பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது தான் அடங்கி போனோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். பார்ப்போம், அடுத்து கேப்டன்சில கூட அவங்க நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிற்க போறதா கேள்விப்பட்டிருக்கிறோம். பார்வதி ஆகட்டும், கேப்டனா கூட ஆகட்டும், அப்ப மற்றவங்கெல்லாம் வச்சு செய்யட்டும், அதை பார்க்கணும் அப்படின்னு தான் நம்மளும் ஆர்வமா இருக்கிறோம். ஸோ இப்போ ரீல்ஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமித், அந்த பக்கம் இந்த பக்கம் அவரு டாஸ்கே வரலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்காரு. அங்க வந்து இவர் ரீல்ஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து மறுபடியும் கெஸ்ட்டை கூப்பிட்டு வந்து இங்க வந்து ஸ்டார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பிரவீனுக்கும் சபரிக்கும் கொடுக்குறாங்க. சபரி அதுக்கு முன்னாடி பேசாம இருந்ததுக்கு அதுக்கப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட் ஏதாவது பண்ணுமே அப்படிங்கிறதுக்கு அவரை கூப்பிட்டு இவங்க யூஸ் பண்ணாங்க நடிக்க வச்சு. அது பண்ணதுக்கு சபரிக்கு. இந்த பக்கம் பிரவீன், நிஜமாலே பிரவீன் வந்து அவருடைய கேரக்டர் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இந்த வியானா பண்ற மாதிரி அந்த குழஞ்சி நெளிஞ்சி அப்படியே க்யூட்டுன்னெலாம் அந்த மாதிரிலாம் வந்து கடுப்பேற்றாம என்ன பண்ணமோ அதை பண்ணோம், முடிஞ்ச வரை பண்ணோம், நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார்ல. ஸோ அதுக்காக அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எஸ், ரெண்டாவது முறையா லாஸ்ட் டைம் தலையா தலையில்லாத முண்டை மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க பிரவீன் கேப்டன்சியை. இந்த முறை வந்து நான் அடுத்த முறை நான் கேப்டன் ஆகணும், இந்த முறை டாஸ்க் நான் ஜெயிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. மறுபடியும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டாஸ்க்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு வேகம் சம்மந்தமாகவும் இல்லைனா வந்து ஒரு ஸ்டாமினா சம்மந்தமாகவோ இருந்தால் நிச்சயமாக பிரவீன் மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்க்கலாம். இப்போதைக்கு சபரி, பிரவீன் ரெண்டு பேருக்கு வந்து ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் கேப்டன்சில போட்டியிட போறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய மீம்லாம் பார்த்துருக்கோம்ல, பின்னாடி வீடே பத்தி எரியும், ஒரு குழந்தை வந்து சிரிச்சிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு அந்த இமேஜ் தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்தது சாண்ட்ரா பண்ண விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. இது எல்லாமே சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது செமையா இருக்கும் பார்க்கறதுக்கு அந்த ரியாக்ஷன்லாம். அவங்க ஆல்ரெடி பண்ண பிராங்குக்கும் இந்த சீக்ரெட் டாஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு சொல்லிடணும், ஆடியன்ஸ்க்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் இது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளே பார்க்கும்போது நமக்கு கூலாக பார்க்குறோம், ரசிச்சு பார்க்குறோம். பட் பிராங்க்னு இவங்க பண்ணும்போது ப்ரெமோ போட்டு விட்டுறாங்க முன்னாடி. அந்த ப்ரெமோவை பார்த்தீங்கன்னா நிஜ சண்டை மாதிரி காட்டிட்டு அப்புறம் பார்த்தா பிராங்க்னு உடனே கடுப்பாகுறாங்க மக்கள், கடுப்பாகும்ல. ஸோ அந்த பிராங்கை பார்த்து அது தெரிய வரும்போது பார்த்தீங்கன்னா அது கடுப்பாக போகிறாங்க. அதுக்கு என்னெல்லாம் ரியாக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக இந்த டாஸ்க், ஹோட்டல் டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. நாமளும் இந்த எபிசோடுடைய எண்டுக்கு வந்துட்டோம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.